உரத்துறை போத தனியான VAITHEESWARAN KOVIL Thirupugazh. Vaitheeswaran கோயில் என்று புகழ்பெற்ற இத்தலம் சீர்காழிக்கு அருகில் உள்ளது. ஜடாயு, ருக்வேதம், முருகவேள் ஆகியோர் பூஜித்ததால் புல் இருக்கு வேளூர் என்று பெயர். வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகியும் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் ஆறுமுகப் பெருமான் மயில் மீது அமர்ந்து இருபுறமும் தேவியர் சூழ அற்புத காட்சியளிக்கிறார். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருளவல்லான் என்று அப்பர் பெருமான் போற்றுவார். சம்பந்தரும் பரவிய பதி வேம்பு தலவிருஷம் சித்தாமிர்த தீர்த்தம் சிறப்புடையது. உரத்துறை போத தனியான, உரத்துறை உரம் துறை வன்மைக்கு இடமான அல்லது உரத்து உரை வன்மையோடு பொருந்திய போதம் ஞானத்தின் தனிப்பொருளான உனை சிறிது ஓதத் தெரியாது, உன்னை கொஞ்சமேனும் போற்றத் தெரியாமல் மரத்துறை போல் உற்று அடியேனும், மரத்து உரை மரப்பண்டம் அல்லது மரத்துறை மரமாம் இடம் மரக்கட்டை போல இருந்து அடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ? ஆணவம் கன்மம் மாயை என்னும் மலங்களின் இருள் மூடி நான் கெட்டுப் போகலாமா? கெட்டுப் போகலாகாது என்றபடி. பரத்துறை சீலத்தவர் வாழ்வே, மேலான நிலையிலே உள்ள புனித வாழ்க்கையர்களின் செல்வமே, பணித்தடி வாழ்வுற்று அருள்வோனே, பணித்து அடி அடியிலே பணிவித்து வாழ்வுறும்படி அருள்பவனே, வரத்துறை நீதற்கு ஒரு சேயே, வரம் தரும் வழியையே தமது நீதியாக கொண்ட சிவபெருமானது ஒப்பற்ற குழந்தையே, வைத்தியநாத பெருமாளே, வைத்தியநாதராம் பெருமாளே அல்லது வைத்தியநாதராம் சிவபெருமானுக்கு பெருமாளே, ஆணவம் கன்மம் மாயை என்னும் மலங்களின் இருள் மூடி நான் கெட்டு போகலாமா? மலத்திருள் என்பதற்கு ஞான செல்வங்களை சாதகனுக்கு தெரியாமல் படி மறைத்துக் கொண்டு திரைபோல நிற்கும் இருட்டாகிய மாயாமலமும், விஷ்ணு கிரந்தியாகிய காமியமலமும், ருத்ர கிரந்தியாகிய ஆணவ மலமும் என்கின்றார் திருவாசக உரையாசிரியர் ஸ்ரீ சுந்தரமாணிக்க யோகீஸ்வரர். நிலையாத சமுத்திரமான என துவங்குகின்ற திருப்புகழிலே முருகப்பெருமானை பவரோக வைத்தியநாத பெருமாள் என்கின்றார் அருணகிரியார். வைத்தீஸ்வரன் கோவிலிலே சிவபெருமானுக்கு வைத்தியநாத பெருமாள் என்று பெயர்.
உரத்துறை போத தனியான உன்னை சிறிதோத தெரியாது. உரத்துறை போத தனியான உன்னை சிறிதோத தெரியாது. மரத்துறை போலோற்றடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ? மரத்துறை போலோற்றடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ? பரத்துறை சீல தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வோற்றருள்வோனே. பரத்துறை சீல தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வோற்றருள்வோனே. வரத்துறை நீதர் கொருசேயே வைத்தியநாத பெருமாளே. வரத்துறை நீதர் கொருசேயே வைத்தியநாத பெருமாளே. வைத்தியநாத பெருமாளே. வைத்தியநாத பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.